சரி, சரி, சரி. பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் திருப்பெயராலே ஆமென். அக்டோபர் மாத காலை ஆராதனை காரணமாக நாம் யாவரும் கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி இறைவேண்டல் செய்வோமாக.
எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய எங்கள் நேசர் இயேசுவே, சதா எங்களோடு இடைப்பட்டு எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற தூய ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த அருமையான பத்தாவது மாதத்தின் முதலாம் நாளை அனுசரிக்கும்படியாகவும் கர்த்தாவே, உம்முடைய தயவால் கழிந்த நாட்களெல்லாம் நாங்கள் நேர்த்தியாய் கழித்து இந்த நாளை அனுசரிக்கும்படியாய் உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். இந்த ஆராதனையிலே உம்முடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தியருளும் கர்த்தாவே. இந்த முதலாம் பத்தாவது மாதத்தின் எல்லா நன்மைகளும் குறைவின்றி எங்களுக்கு தந்து எங்களை நேசித்தருளும். வருகிற நாட்கள்லாம் உம்முடைய கிருபையை பெற்றவர்களாய் நாங்கள் வாழ்ந்து சுகிக்க இறங்கியருளும். இந்த ஆராதனையை பொறுப்பேற்று நடத்தும் இந்த ஆராதனையை உம்முடைய திருமகனின் திருவிருந்தில் கலந்து கொள்ளவும் அதன் வழியாய் நாங்கள் புதிய ஆத்மாவாய் வாழ்ந்து சுகிக்க எங்களுக்கு இறங்கியருளும். தொடக்கம் முதல் முடிவு பரியந்தம் உம்முடைய கிருபையும் கிருபாசனம் நிறைவாயிருக்கட்டும். நடத்துகிற உமது அடியானை மறைத்து நீர் வெளிப்படும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம். கிருபையாய் செவியருளும் தூய பராபரராகிய கர்த்தாவே, ஆமென்.
ஆராதனைக்கு ஆரம்பமாகவும் ஆண்டவர் நாம புகழை துவங்கும் விதமாகவும் நாம் யாவரும் எழுந்து நின்று பத்தொன்பதாவது கீர்த்தனையை பாடுவோம். சர்வலோகாதிபா நமஸ்காரம் என்று தொடங்கும் ரெண்டு கவிகளை பாடுவோம்.
சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகரே நமஸ்காரம், தரை கடல் உயிர் வாழ் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம். தரை கடல் உயிர் வாழ் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம். திரு அவதாரா நமஸ்காரம். ஜெகத்தி ரட்சகனே நமஸ்காரம். அருளியை உயிரடைந்தோங்க கருவினில் மாண்டோர் நமஸ்காரம். தரணியில் மனுட உயிரடைந்தோங்க கருவியில் மாண்டோர் நமஸ்காரம். பரிசுத்த ஆவி நமஸ்காரம். பரம சத்குருவே நமஸ்காரம்.
அருவியாயறியார் அகத்தினில் வசிக்கும் அரிய சித்தேசன நமஸ்காரம்.
அருவியாய்
அகத்தினில் வசிக்கும் அரிய
சித்தேஸ்வரா நமஸ்காரம். முத்துளியோனே நமஸ்காரம். மூன்றில் ஒன்றோனே நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா கருணை சமுத்திரா நித்திய திரியேகா நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா கருணை சமுத்திரா திரியேகா நமஸ்காரம்.
நித்திய
கர்த்தரானவர் உங்களோடு இருப்பாராக. அவர் உமதாவியோடு இருப்பாராக. பிரார்த்தனை செய்வோமாக. கர்த்தாவே, நாங்கள் எல்லா நற்கிரியிலும் விருப்பமுள்ள மனதுடன் இடைவிடாமல் செய்வதற்கு உமது கிருபையை எங்களுக்கு எப்பொழுதும் அருள் செய்ய வேண்டும் என்றும் உம்மோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் உயிரோடு அரசாளுகிற எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் உம்மை வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமென்.
அன்புக்குரிய திருச்சபையாரே, இந்த மாதத்துடைய வாக்குத்தத்த திருவசனத்தை நாம் அனைவரும் எழுந்து நின்று படிக்க கவனமாக முறைமுறையாக நாம் இப்பொழுது சங்கீதத்தை படிக்கலாம். சங்கீதம் தொண்ணூத்தி மூணு முறைமுறையாக வாசிப்போம்.
வாசிக்க வேண்டிய சங்கீத பகுதி தொண்ணூத்தி மூன்று. கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், மகத்துவத்தை அணிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் பராக்கிரமத்தை அணிந்து அவர் அதை கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறார். ஆதலால் பூச்சக்கரம் அசையாதபடி நிலை பெற்றிருக்கிறது. உமது சிங்காசனம் பூர்வம் முதல் உறுதியானது, நீர் அனாதியாய் இருக்கிறீர். கர்த்தாவே, நதிகள் எழும்பின, நதிகள் இரைச்சலிட்டு எழும்பின, நதிகள் அலைதிரண்டு எழும்பின. திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்திலே வல்லமையுள்ளவர். உமது சாட்சிகள் மிகவும் உண்மையுள்ளவைகள். கர்த்தாவே, பரிசுத்தமானது நித்தியமா நித்திய நாளாக உமது ஆலயத்தின் அலங்காரமாய் இருக்கிறது என்றார் என்பதே. ஆமென். பிதாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் மகிமை உண்டாவதாக.
குமாரனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென்.
ஆதியிலும் இப்போதும் எப்போதும் சதா காலங்களிலும் இருக்கிறதே.
காலங்களில் இருக்கிறபடி ஆமென்.
ஆமென்.
தொடர்ந்து நாம் நீண்டவனமாக இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த திருமுறை பகுதியை வாசிக்க கவனமாக கேட்போம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு வசனங்கள் பதினொன்று தொடங்கி பதினைந்து முடிய. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு வசனங்கள் பதினொன்று தொடங்கி. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருப்பவர் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். எருசலேமே, கர்த்தரை ஸ்தோத்திரி, சீயோனே, உன் தேவனை துதி. அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குவார். அவர் தமது வார்த்தையை பூமியில் அனுப்புகிறார். அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறது என்பதுவே. அவருடைய நல்ல வார்த்தைக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். நம் உலகமெங்கும் உள்ள கிறிஸ்துவோடு கூட நம்ம ஒன்றிணைத்தவர்களாக நம்முடைய அப்போஸ்தலர் விசுவாச பிரமாணத்தை இணைந்து ஏறெடுப்போம், சேர்ந்து சொல்லுவோம். வானத்தை பூமி படைத்த சர்வவல்ல பிதாவாகிய பராபரனை விசுவாசிக்கிறேன். அவருடைய ஒரே பேறானாகிய நம் நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். இவர் பரிசுத்த ஆவியால் கர்ப்பதரித்து கன்னிகையாத்து பிறந்து பொந்து பிலாத்துக்கு பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளங்களில் இறங்கி மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். அவருக்கு
ஆவியானவர் பரிசுத்தலிருந்து உயிர்த்தெழுந்து மரித்தோரிலிருந்து விளங்கி வருவார்.
வீற்றிருக்கிறார். அவர் இன்னொரு மனிதர் நாயத்துக்கு வருவார்.
பரிசுத்த ஆவியானவரை விசுவாசிக்கிறேன்.
பரிசுத்த ஆவியானவரை விசுவாசிக்கிறேன். பொதுவான பரிசுத்த சபையும் பரிசுத்த ஐக்கியமும் பாவ மன்னிப்பும் சரீர உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவனும் விசுவாசிக்கிறேன்.
பொதுவான ஐக்கியமும் நித்திய ஜீவனும் விசுவாசிக்கிறேன்.
ஆமென். நாம் அறிக்கை செய்த இந்த விசுவாசத்திலே நம்முடைய வாழ்நாள் முதல் நிலைத்திருக்க தேவன் நாம் நமக்கு துணை செய்வாராக. ஆமென். அமர்வோம். ஆண்டவருடைய பெரிதான கிருபையிலே இந்த வருடத்தை தொடங்கி நம்முடைய வாழ்விலே ஒன்பது மாதங்களை நிறைவு செய்து பத்தாவது மாதத்தின் முதல் நாள் காலை வேளையிலே அவருடைய திரு சரீரத்தை திரு ரத்தத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். விசேஷமாக இந்த அக்டோபர் மாதத்திலே விசேஷமான நாட்களை கொண்டாடுகிற சபை பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இவர்களுக்காக நாம் இணைந்து ஆண்டவர் நோக்கி வேண்டிக் கொள்வோமாக. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு கூட துதிக்கிறோம். உடைய மாறாத கிருபைக்காக நன்றி செலுத்துகிறப்பா. இந்த புதிய மாதத்திலும் நீ தந்திருக்கிற நன்மையான காரியங்களுக்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, வருகிற மாதத்தில் தங்களுடைய சிறப்பான நாட்களை கொண்டாடுகிற ஒவ்வொரு கரங்களுக்கெல்லாம் கொடுக்கிறோம். விசேஷமாக நாளை தினத்திலே ஆண்டவரே அடியனுக்கு ஆண்டவரே திருமண நாளை காண முடியாது அந்த கிருபைக்கு நன்றி செலுத்துகிறோம். இல்லற வாழ்வை இணைத்து ஊழியத்தின் பாதை மட்டுமாய் நீ நடத்த வந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறப்பா. தொடர்ந்து உடைய கிருபை எங்களை பலப்படுத்தட்டும். ஒவ்வொருவரையும் நீர் பொறுப்பேற்றுகளும் பலப்படுத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுளுடைய பெரிதான கிருபையிலே நாம் இந்த அக்டோபர் மாதத்துடைய காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தை கேட்கும்படியே ஆண்டவர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தொடர்ந்து
நாம் பல்லவிக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி ஜெபம்.
செய்வோமாக.
வாரும் தூய ஆவியானவரே, உம்மை விசுவாசிக்கிற நாங்கள் பற்பல நாட்டினராயிருந்தாலும் பல்வேறு மொழி பேசுகிற மக்களாயிருந்தாலும் உம்முடைய நாமத்து நிமித்தம் எங்களை ஒன்றிணைத்து கிருபையிலே கண்டு செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையே சத்தியம் சுவாமி, ஆமென். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த மாதத்துடைய ஸ்தோத்திரத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்த்துதலையும்
கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு மாதமும் நம்முடைய மூலமாக நமக்கு அருமையான வாக்குத்தத்த வசனங்கள் கொடுக்கப்படுகிறது. இந்த மாதத்துடைய வாக்குத்தத்த வசனம் அது சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் வசனம் பதினான்கு. யாராவது ஒருவர் படிக்க அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார்.
அவர் உன் எல்லைகளை சமாதானமாக்கி உச்சிதமான கோதுமையினால்.
உன்னை திருப்தியாக்குகிறார்.
அன்புக்குரியவர்களே, இந்த மாதத்துடைய மன நிறைவுடன் மன நிறைவுடன் நிலைத்திரு என்ற இறைவாக்கின் வழியாக அவர் எல்லைகளை சமாதான உலகமாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். இந்த வாரத்தினுடைய தலைப்பாக நமக்கு கொடுக்கப்பட்ட காரியம் மன நிறைவுடன் நிலைத்திரு. மனிதனுடைய வாழ்விலே மன நிறைவு என்பது சாதாரணமாக நம்முடைய வாழ்விலே வரக்கூடியதாக ஒன்று இல்லை. ஒரு காலத்துல இருந்துச்சு, ஒரு மன நிறைவுன்னு ஒன்று இருந்துச்சு. இன்னைக்கு நிறைவு என்பது இல்லை. இல்ல ஒரு டூ வீலர் வாங்கணும்னா அடுத்து என்ன வாங்குவோம்? பிள்ளைங்களாம் வந்துட்டாங்க, ஒரு கார் வாங்குவோம். சின்ன சிங்கிள் பெட்ரூம் ஆயிடுச்சுங்க, ட்ரிபிள் பெட்ரூமா மாறுது. அப்போ அடுத்தடுத்த நிலைக்கு ஒரு இதுதான் எண்டு, இதுதான் நிறைவு என்பதை நாம் ஒத்துக்கொண்டாலும் அல்லது நாம் ஏற்றுக்கொண்டாலும் நம்மை சார்ந்து நம்ம சூழ்ந்திருக்கிற இந்த சமுதாயமும் சமூகம் என்ன பண்ணாது, இது நீ இப்படி இருக்காத, நீ என்ன பண்ண, அடுத்த ஸ்டெப்புக்கு போ, இன்னொரு காரியத்தை செய்ய அப்படின்னு சொல்லி நம்முடைய மனநிறைவுக்கு மேலாக நடத்தி செல்கிற உலகமாக இருக்கிறது. ஆனால் இந்த சங்கீதம் மிக அழகாக சொல்லுது, make peace in your borders and fills your with the fantastic of the wheat. அதாவது உச்சதமான கோதுமையினால் உன்னை திருப்தி ஆக்குகிற கடவுளாக இருக்கிறார். இது இந்த வசனத்துடைய சற்று விளக்கமாக பார்க்கிற பொழுது நாட்டின் எல்லைகள் மட்டுமல்ல, குறிப்பிட்ட காரியங்கள் மட்டுமல்ல, மக்களுடைய எல்லா சமாதானத்தையும் நிறைவான விளைச்சலும் இருக்க வேண்டும் என்று விரும்புவதாக இந்த பகுதி நமக்கு கொடுக்கப்படுகிறது. அதான் சொல்றாரு ஆண்டவர், சமாதானத்தை முதலாவது தருகிறார். பார்த்தீங்கன்னா உன் எல்லைகளில் சமாதானத்தை தருகிறேன். பிலிப்பியர் மிக அழகா சொல்றாரு, ஒரு இல்லத்துல நம்ம நுழைகின்ற பொழுது சமாதானம் என்னும் பாதரட்சியை அணிந்து செல்லு அப்படின்னு சொல்றார் பவுல் பிலிப்பியருக்கு எழுதுகின்ற நிருபத்தை பார்க்கின்ற. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க இல்லத்துல செல்கின்ற பொழுது சமாதானம் என்னும் பாத்திரம் உங்க இல்லத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் எத்தனை பேர் இது ஃபீல் பண்ணிக்கிறீங்களா? நம்ம எங்கதான் வேலைக்கு சுத்திட்டு வந்தாலும் எங்க போயிட்டு வந்தாலும் நம்ம வீட்டுல வந்த உடனே ஒரு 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 பீஸ்ஃபுல் அதை உணர முடியும், கண்டிப்பா உணர முடியும். என்ன டென்ஷன் எதா இருந்தாலும் சரி, வீட்டுல காலை வச்சு காலை எடுத்து முகத்தை கழுவிட்டு காலை கழுவிட்டு உள்ள போய் உட்காந்து இந்த ஷர்ட்டை இல்ல நம்முடைய ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணும்போதே ஒரு ஒரு இறக்கி வச்ச மாதிரியும் ஒரு முழுமையான சமாதானத்தை தரும். அதுதான் இங்கே மிக அழகாக சொல்லப்படுகிறது. முதலாவது சங்கீதத்துல அநேக காரியங்கள். இந்த சங்கீதத்தை வந்து நம்ம மூன்று வகையாக பிரிக்கும் பொழுது ஒன்று முதல் ஆறு வசனங்கள் எருசலேமை குறித்தும், ஏழு முதல் பதினொன்று வசனங்கள் இயற்கையின் பொறுப்பை குறித்தும், பன்னெண்டிலிருந்து இருபது வசனங்கள் அவருடைய பேரின்ப நம்பிக்கையை நமக்கு இங்கு காட்டுவதாக இருக்கிறது. அதுதான் மிக அழகாக பார்க்க முடியதாக காணப்படுகிறது நமக்குள்ளே. அதனால ஆண்டவர் இந்த வாரத்திலே மன நிறைவுடன் நிலைத்திரு என்று நமக்கு தருகிறார். மன நிறைவு என்பது எதை சார்ந்தது? நம்முடைய சிந்தனையை சார்ந்ததாக இருக்கிறது, நம்முடைய செயலை சார்ந்ததாக இருக்கிறது. நம்மளா நினைச்சாதான் மன நிறைவு. ஆண்டவர் நமக்கு மன நிறைவு கொடுத்துட்டாரு. ஆனா நம்மளா நினைச்சாதான் என்ன பண்ண முடியும்? மன நிறைவுக்குள்ளாக நாம் கடந்து செல்ல முடியும். அதுதான் மிக அழகாக இங்கே சொல்லப்படுகிறது. இங்கே சொல்லப்படுகிற பொழுது நாட்டினுடைய எல்லைகள் மட்டுமல்ல, மக்களுடைய எல்லா சமாதானம் எல்லா சமாதானத்தையும் இன்னைக்கு இழப்பின் மத்தியில இருக்கிற மத்தியில போயிட்டு நம்ம என்னதான் சொன்னாலும் சமாதானம், நம்ம சமாதானத்துக்கு ஏதுவான காரியங்களை செய்தாலும் அந்த சமாதானம் என்பதை அவர்களாகவே உணர்ந்தால்தான் முடியும். அது அவங்க ஃபீல் பண்ணாதான் பண்ண முடியும், அதை உணர முடியும். நம்ம என்னதான் சொன்னாலும் நம்ம எதிர்க்க அவங்க அழாம இருக்கலாம், நம்ம எதிர்க்க அவங்களுடைய கவலைகள் காட்டாமல் இருக்கலாம். ஆனா சமாதானம் என்பது அது நம்முடைய முகபாவனையிலோ அல்லது நம்முடைய செயல்பாட்டிலோ அல்ல, நம்முடைய ஆத்மாவை சார்ந்ததாக இருக்கு. அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, உலகம் தருகிற பிரகாரம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்கிறார். சங்கீதம் எண்பத்தி ஒண்ணு பதினாறுல உச்சதமான கோதுமை கண்மலை கண்மலையின் தேனினால் நம்மை ஆசீர்வதிக்கிற கடவுளாக இருக்கிறார். அதே சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்னுல பார்க்கிற பொழுது கர்த்தர் தமது ஜனத்தின் பலனை சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி தாவீது தாவீதுடைய சங்கீத பகுதியை முழுமையாக நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் அடிக்கடி தாவீதும் மோசேயும் எழுதுகிற பொழுது இங்கு குறிப்பிடுவதை நாம் மிக அழகாக பார்க்கலாம். அதனால நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் தருகிற காரியம் முதலாவது சமாதானம், இரண்டாவது நம்முடைய உச்சிதமான கோதுமையினால் நம்மை ஆசீர்வதிக்கிற கடவுளாக இருக்கிறார். அதுதான் இங்க பார்க்க உச்சிதமான கோதுமைனா ஆண்டவர் நமக்கு தர விஷயம் என்னன்னா the best, சிறந்தது ஒன்றை நமக்கு ஆண்டவர் தருகிறவராக இருக்கிறார். த பெஸ்டா தான் கொடுப்பார். நம்ம எப்படி கொடுக்குறோம் ஆண்டவருக்கு? இல்ல ஆண்டவருக்கு நம்ம எப்படி கொடுக்குறோம்? புரியுதா? நீங்க இப்படி கொடுத்தாலும் நான் அப்படி கொடுக்கணும்னா கடவுள் கடவுள் கிடையாது. ஆண்டவர் வந்து நமக்கு பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுவார்? நிறைவானதை கொடுப்பார், அழகானதை கொடுப்பார், ஏற்ற காலத்திலே சரியானதை கொடுக்கிற கடவுளாக இருக்கிறார். அதான் உன் எல்லைகளை எல்லாம் சமாதானம் மூலமாக்கி உச்சதமான கோதுமையினால் என்ன பண்றார்? உன்னை திருப்தி ஆக்குகிறார், நிறைவு செய்கிற கடவுளாக இருக்கிறார். நமக்கு நிறைவுக்குள்ளாக வழிநடத்துகிற கடவுளாக இருக்கிறார். அதே சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதத்தை பார்த்தீங்கன்னா நீங்க முழுமையா படிக்கின்ற பொழுது இரண்டாம் வசனம், மூணாம் வசனம், பதி ஆறு, பதினொன்னு, பதிமூணு, பதினான்கு, பத்தொன்பது, இருபது ஆகிய வசனங்களை பார்க்கும்போது தேவன் செய்வதற்கு, செய்து கொண்டிருக்கிறதற்கும் செய்து முடிப்பதற்கும் அவர் என்ன பண்ணுவார், துதிக்க வேண்டும் என்று இங்கே இறையாளர்கள் குறிப்பிடுகிறார். அப்போ இங்கே மூன்று காரியங்கள் நம்ம இதனால நாம் தெரிந்து கொள்ள முடியும். முதலாவது, ஆண்டவர் என்ன செய்கிறார் இந்த மாதத்துல? நம்மை மன நிறைவு நம்முடைய வாழ்க்கை வேண்டும் என்றால் முதலாவது சமாதானத்தின் வழியாக தான் பண்ண முடியும், நம்ம மன நிறைவை பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவது, ஒரு நிறைவான உணவின் மூலமாக அல்லது ஒரு நிறைவான பங்களிப்பு மூலமாக ஆண்டவர் நமக்கு அந்த நிறைவை தருகிறார். அதுதான் உச்சிதமான கோதுமை. உச்சிதமான கோதுமைனா என்ன பண்ணார்? அவர்களே திருப்தி ஆக்குவார். அப்போ திருப்தி ஆக்குவார் என்ன மீனிங்க? திருப்தி ஆக்குவார் என்ன மீனிங் சொல்லுங்க. ஒருவேளை சாப்பிட்டு முடிச்சு திருப்தி ஆயிடுச்சுன்னா அப்படி விட்டுருவாரா? நீ காலை டிஃபன் சாப்பிட்ட, அம்மா மதியம் சாப்பாடு வேணாம், ரெண்டு நாளைக்கு சாப்பாடு வேணாம்னு சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ திருப்தி என்பது என்னன்னா, நம்ம எண்டு வரலாம், நம்ம எண்டு நம்முடைய வாழ்வின் எல்லை வரலும் எப்படி என்ன செய்கிற கடவுளா இருக்கிறார்? நமக்கு உணவளிக்கிற கடவுளா இருக்கிறார். உணவளிக்கிற கடவுளா இருக்கிறார். அதனாலதான் இன்னைக்கு நமக்காக ஆயத்திருக்கிற அவருடைய திரு சரீரம், திரு ரத்தத்தின் வழியாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து அந்த ஆன்மீக உணவின் வழியாக நாம் திருப்தி அடைய செய்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் துதிப்போம். ஆண்டவருக்கு நன்மையான காரியங்களை செய்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை நம்முடைய இருதயங்களிலே நிலைத்திருக்க செய்வாராக. ஆமென்.
நாம் யாவரும் எழுந்திருந்து ஞான பாடல் இருமுறை பாடுவோம். அப்போது நம்மை நம்முடைய காணிக்கையும் ஆண்டவருக்கு செலுத்துவோம். என் நெஞ்சை சுவாமி உமக்கே ஈவாய் படைத்தீரே. நீர் இந்த காணிக்கையை கேட்டீர் என்றறிவேன். கேட்டீர் என்றறிவேன். என் மகனே உன் நெஞ்சை தான் நீ கடனை தீர். வேறெங்கும் நீ சுகப்பட மாட்டாயே என்கிறீர். மாட்டாயே என்கிறீர்.
காணிக்கைக்காக ஜெபம் செய்வோம். வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பதே பாக்கியம் ஆண்டவரே. கொடுத்திருக்கிற காணிக்கோடு நெருங்கி ஏற்று வழி நடத்தும் இயேசு வழியாய் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல தந்தையே, ஆமென். ஜெபமாலையிலே கர்த்தரின் பந்தியில் வா என்ற கீர்த்தனையிலே முதல் கவி மட்டும் நாம் பாடுவோம். கர்த்தரின் பந்தியில் வா.
பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா, கர்த்தரின் பந்தியில் வா. கர்த்தர் அன்பாய் சொந்த இரத்தத்தை சிந்தின, கர்த்தர் அன்பாய் சொந்த இரத்தத்தை சிந்தின, காரணத்தை மன பூரணமாய் எண்ணி, காரணத்தை மன பூரணமாய் எண்ணி கர்த்தரின் பந்தியில் வா.
அன்பார்ந்தவர்களே, நாம் கடவுளின் வார்த்தையை கேட்டோம். நாம் கேட்டிருந்த கடவுளின் வாக்குறுதிப்படி தாங்கள் செய்வதற்கு வருந்தி மனமாற்றமடைந்த விசுவாசத்துக்கு கடவுள் இயேசு கிறிஸ்து நிமித்தம் அவர் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னிக்கிறார். அப்படி வருந்தி மனமாற்றம் அடையாமல் பாவத்திலும் அவிசுவாசம் இருப்பதற்காக கடவுள் அவருடைய பாவங்களை மன்னியாமல் அவற்றை அவர்களுக்கு சுமத்துகிறார். ஆகையால் இப்போது நீங்கள் கடவுள் உங்களோட தாழ்த்தி நீங்கள் பாவம் செய்வதற்கு வருந்தி விசுவாசம் இதயத்தோடு உங்கள் பாவங்களை அவரிடம் அறிக்கை செய்யுங்கள் என்று சொல்லுவோம். இரக்கமுள்ள கடவுளே, ஏழை பாவியாகி நான்
கடவுளே, ஏழை பாவியாகிய கொள்ளவும் உம்முடைய
கிருபையும் பொறுமையும்.
நான் நினைவினாலும் வார்த்தையினாலும் மீதியான பாவங்களை ஒப்புரவு செய்தேன் என்று மனவருந்தி அறிக்கை செய்கிறேன். தயவுள்ள பிதாவே, பாவியாகிய நான் நரகத்தில் அழிந்து போவது நியாயமாயினும் தேவரீர் என்னை உமது சமூகத்திற்கு விலக்கி விடாதேயும். என் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின்.